இந்த நாடு மீட்டு இந்த வடமராட்சி மண்ணிலே மீட்டு எல்லா மக்களும் மகிழ்ச்சியா வாழுகின்ற தேசமாக இந்த மகிழ்ச்சியா வாழுகின்ற தேசமாக இந்த நாட்டை இந்த வடமராட்சி மண்ணிலே இந்த வடமராட்சி மண்ணிலே வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒரு அழகான தேசமாக ஒரு அழகான தேசமாக ஆரம்பத்திலிருந்து இந்த மக்கள் எங்களுக்கு பல்வேறு ஆதரவையும் மண்ணிலே நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இந்த மக்கள் எங்களுக்கு பல்வேறு ஆதரவையும் தங்களுடைய தேசம் உதவிகளையும் மீட்சி பெற்று எனவே இந்த மக்கள் அமைதியாக வாழக்கூடிய ஒரு சூழல் தேசம் கடந்த காலம் நாங்கள் பல்வேறு துன்பங்களை வந்தோம்.
நாங்கள் எனவே ஆரம்பத்திலிருந்து இந்த மக்கள் எங்களுக்கு பல்வேறு ஆதரவையும் உதவிகளையும் கொண்டிருக்கின்றார்கள். உதவிகளையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக நிச்சயமாக வெகு விரைவிலே தேசம் பெற்று விரைவிலே மீட்சி பெற்று துன்பங்கள் மக்கள் அமைதியாக வாழக்கூடிய சூழல் நாங்கள் பல்வேறு காலங்களை அனுபவித்து வந்தோம்.
மக்கள் அமைதியாக வாழக்கூடிய ஒரு சூழல், நீங்கி கடந்த கால மக்களும் பல்வேறு சமாதானமாக நாங்கள் பல்வேறு துன்பங்கள் இன மத பேதமற்ற நாடாக உருவாகின்ற காலம் அனைத்து மக்களும் சாந்தியும் சமாதானமாக இன மத பேதமற்ற நாடாக உருவாகின்ற
ஒரு தாய் மக்களாக துன்பங்கள் நீங்கி நாடாக அனைத்து மக்களும் நீங்கி சாந்தியும் சமாதானமாக கனிந்துள்ளது. ஒரு தாய் மக்களாக அன்புக்குரிய மக்களே, மக்களாக இன மத பேதமற்ற
ඒ ලියපු
காலம்
நாடாக அமைச்சர்கள்
අර්ථයෙන්.
இப்பொழுது உருவாகின்ற காலம் இப்பொழுது கனிந்துள்ளது.
இருக்கிறார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அன்புக்குரிய மக்களே, அரச உத்தியோகஸ்தர்கள் இருக்கிறார்கள்.
அதே போன்று அரச இங்கே ஜனாதிபதி இருக்கின்றார், இங்கே அமைச்சர்கள் முன்வைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், பாராளுமன்ற நாங்கள் நிச்சயமாக உங்களுடைய ஏக்கங்களையும் கனவுகளையும் வெல்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பு வழங்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
மக்களே அவர்களிடம் உங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தார். அமைச்சர்கள் இருக்கிறார்கள், அதே போன்று உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அதே போன்று அரச உத்தியோகஸ்தர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் உங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து இந்த நாட்டினுடைய பிரச்சனை தீர்த்து நாங்கள் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய மத குருமார்களே,
நன்றி, வணக்கம். நிச்சயமாக உங்களுடைய ஏக்கங்களையும் கனவுகளையும் வெல்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பு வழங்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களே, எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் சந்திரசேகரம் ஐயா அவர்களே, அன்புக்குரிய மக்களே, உங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைய நாளில் வடமராட்சி மண்ணிலே இந்த உதயசூரியன் விளையாட்டரங்கிலே
இந்த வல்வெட்டித்துறை மண்ணிலே அதிமேகு அதிமேதகு ஜனாதிபதி மதிப்புக்குரிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அவர்களுடனான
இன்று தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு வீரம் சரிந்த மண்ணாக
இந்த
இந்த
மக்கள் போற்றுகின்ற
வல்வெட்டித்துறை
சந்திப்புக்காக வருகை தந்திருக்கும் அனைத்து
இந்த பிரதேசத்திலே
அதிமேகு அதிமேதகு ஜனாதிபதி
மக்களையும் வருக வருக என
எங்களுடைய ஜனாதிபதி
வரவேற்கின்றேன்.
மதிப்புக்குரிய அனுரகுமார
அவர்கள்
தேசிய மக்களின்
திசாநாயக்க அவர்கள்
வந்து உங்களுடன் உரையாற்ற இருக்கின்றார்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும்
அவர்களுடனான இந்த சந்திப்புக்காக வருகை தந்திருக்கும்
இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு
ஜனாதிபதி ஆகிய
அனைத்து
நிகழ்வாக
அனுரகுமார திசாநாயக்கா அவர்களே
மக்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
இடம்பெற இருக்கின்றது.
நெடுஞ்சாலையின்
இங்கே வருகை தர இருக்கின்றார்கள்.
உங்களுக்கு தெரியும்,
தேசிய மக்கள்
நெடுஞ்சாலையின்
தேசிய
தேசிய மக்கள்
போக்குவரத்து
மக்கள் சக்தி
அமைச்சர் விமல்
சக்தியின் தலைவரும்
அரசாங்கமானது ஆட்சி அமைத்து
ரட்னநாயக்கா அவர்களே, யாழ் மாவட்ட அமைப்பாளர் கடத்தொழில் நீரியல்
ஜனாதிபதி ஆகிய அனுரகுமார திசாநாயக்கா அவர்களே,
இப்பொழுதுதான் அந்த
அமைச்சர்
நெடுஞ்சாலையின்
மக்களுக்கு
இங்கே வருகை தர
ராமலிங்கம்
தெரிகின்றது,
இருக்கின்றார்கள்.
சந்திரசேகரம் அவர்களே,
நெடுஞ்சாலையின் போக்குவரத்து அமைச்சர்
நாட்டிலே இவ்வளவு காலமாக
கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி
விமல் ரட்னநாயக்கா
என்ன
அமைச்சர் உபாலி
அவர்களே,
நடைபெற்றிருக்கின்றன்னு சொல்லி.
யாழ் மாவட்ட அமைப்பாளர்
சமரசிங்க அவர்களே மற்றும் இந்த
ஒவ்வொரு விடயங்களும்
கடத்தொழில் நீரியல் அமைச்சர்
மண்ணிலே கூடியிருக்கின்ற
ஒவ்வொரு
ராமலிங்கம்
அனைத்து
அமைச்சுக்களிலிருந்தும்
சந்திரசேகரம் அவர்களே,
மக்களையும் இந்த மதிய நேர
ஒவ்வொரு செயலகங்களிலிருந்தும்
கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பூதாகரமாக வெளிவந்து
அமைச்சர் உபாலி சமரசிங்க
உங்களுக்கு தெரியும்,
கொண்டிருக்கின்றன.
அவர்களே, மற்றும் இந்த வரலாற்றிலே
இந்த அரசியல் மண்ணிலே கூடியிருக்கின்ற
மக்கள்
எங்களோட வரலாற்றை எங்களோட
அனைத்து மக்களையும்
தாங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரிய மாற்றம்
சரித்திரத்தை நாங்கள் புரட்டி பார்த்தால்
இந்த மதிய நேர
இந்த நாட்டிலே
உற்று நோக்கி
வணக்கத்தை
நிகழ வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டிலே ஜனாதிபதிக்கு வாக்களித்தார்கள்.
பார்க்கும்போது இவ்வளவு காலமும் அந்த எல்லா அரசியல்வாதிகளையும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஆட்சியிலே இன மத மொழி பாகு என வேறுபாடு எல்லாம் இருக்கும்.
அதன் பின்னர் எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் எங்களுக்கு வாக்களித்து இந்த யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு ஒரு கேபினெட் அமைச்சர் உட்பட மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்திருக்கின்றார்கள்.
ஆனால் இந்த ஜனாதிபதி எங்களோட அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய ஆட்சியிலே தான் இன மத மொழி வேறுபாடு இல்லை, அனைவரும் சமம், அனைவரும் சமத்துவம் என்ற ஒரு கொள்கையை இவருடைய ஆட்சியிலே தான் நாங்கள் கண்டிருக்கின்றோம்.
அது எங்கள் மீது இந்த மக்கள் வைத்திருக்கின்ற